அனைவருக்கும் வணக்கம். சேலத்தில் +2 முடித்த மாணவர்களுக்கு +2 முடித்து மேற்கொண்டு என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்ற கல்வி கருத்தரங்கம் Education expo 2025 சேலத்தில் மிக பிரம்மாண்டமாக புதிய பேருந்து நிலையம் அருகில் போத்தீஸ் பின்புறம் மூவேந்தர் அரங்கத்தில் 29/3/2025, 30/3/2025, 31/3/2025 3 நாட்களுக்கு காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை +2 படித்த மாணவர்களுக்கு மேற்கொண்டு என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம் என்ற கல்வி கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சி அனைத்து கல்லூரிகளும் உங்கள் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. சேலத்தில் வரும் 29, 30, 31 ஆகிய தினங்களில் உங்களுக்காகவே educationexpoindia.com, unique academy அறக்கட்டளை, அகில இந்திய தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் கண்காட்சியில், கல்வி கண்காட்சியில் மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், தலைமை ஆசிரியர்கள், பல்வேறு எஜுகேஷன் கன்சல்டன்ட், கல்வி ஆலோசகர்கள் மற்றும் கல்லூரிகள் அனைத்தும் ஒரே இடத்தில் சங்கமிக்க உள்ளது. அனைத்து மாணவர்களும் பயன்பெறலாம். கல்லூரிகளும் தங்களது கல்லூரிகளை பற்றி நீங்கள் ஸ்டால் அமைத்து 100க்கும் மேற்பட்ட ஸ்டால் அங்கு அமைக்கப்பட உள்ளது. அந்த 100க்கும் மேற்பட்ட ஸ்டாலில் ஒவ்வொரு கல்லூரி, சிறப்பு வாய்ந்த கல்லூரிகள் அனைத்தும் இடம்பெற இருக்கிறது. இந்த அரிய வாய்ப்பை மாணவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல் கல்லூரிகளும் தங்களுடைய கல்லூரியினுடைய சிறப்புகளை இந்த ஸ்டால் மூலம் தெரிவிக்கலாம். மற்றும் இந்த 3 நாட்களில் +2 முடித்த மாணவர்கள் பல்வேறு மெடிக்கல் படிப்பு என்னென்ன உள்ளது, மருத்துவ படிப்பில் என்னென்ன படிக்கலாம், பொறியியல் படிப்பில் என்னென்ன பாடப்பிரிவு உள்ளது, நாம் எதெல்லாம் தேர்ந்தெடுக்கலாம், அதே மாதிரி அக்ரி விவசாய அக்ரி யூனிவர்சிட்டியில் அக்ரி காலேஜஸில் என்னென்ன கோர்ஸ் நம்ம எடுத்து படிக்கலாம் சட்டக்கல்லூரியில் என்னென்ன படிக்கலாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் எது எதில் சேரலாம், என்னென்ன கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தால் நம்மளுடைய எதிர்கால கனவு நனவாகும் என்பதெல்லாம் இங்கு விளக்கப்பட உள்ளது. அதே போல் ஆடிட்டிங் படிக்க வேண்டுமா, சட்டத்துறையில் வல்லுநராக வேண்டுமா, இதெல்லாம் சிறப்பு வல்லுநர்கள் கலந்து ஒவ்வொரு பாடப்பிரிவு பற்றியும் பேச உள்ளார்கள். இந்த அரிய வாய்ப்பை மாணவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய பெயரை முன்பதிவு செய்யவும். அதாவது இலவச அனுமதி 3 நாட்களுக்குமே வழங்கப்படுகிறது. கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் அனைவரும் கல்வி சார்ந்த இந்த பொருட்காட்சியை சேலத்தில் இந்த 3 நாட்கள் 29, 30, 31 மார்ச் 2025 நடைபெறவுள்ள இந்த பொருட்காட்சியில் கண்டுகளிக்கலாம். பல்வேறு சிறப்பு அம்சங்கள் இந்த கருத்தரங்கத்தில் இடம்பெற உள்ளது. காண தவறாதீர்கள். அனைவரும் கலந்து நீங்கள் உங்களுடைய ஒளிமயமான எதிர்காலத்தை அமைக்க இந்த கல்வி கண்காட்சியில் கண்டு வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம். அனுமதி முற்றிலும் இலவசம். உங்களுடைய பெயரை பதிவு செய்ய 7868999794, 78689999794 என்ற எண்ணில் உங்களுடைய பெயரை பதிவு செய்யலாம். இல்லை என்ற எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு ஃபார்மேட் அனுப்புவோம். அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி அனுப்புனீங்கன்னா இந்த இதில் வந்து அனுமதி இலவசமாக வழங்கப்படும். அனுமதி முன்பதிவு அவசியம். வருபவர்கள் அனைவருக்கும் உங்களுக்கு அனுமதி டிக்கெட் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது யூனிக் அகாடமி, தி அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மற்றும் EducationExpoIndia.com தலைவர் ஜெ கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.